எந்த அளவு ஒருவரால் தன்னை நம்பி வந்தவர்களை காப்பாற்ற முடியும் என்கிற பின்னணியில் தன் உயிர் போகின்ற தருவாயிலும் கூட தன்னை நம்பி வந்த குழந்தைகளை எவ்வித ஆபத்துமின்றி, எவ்வித விபத்துமின்றி, எவ்வித சிறு காயமுமின்றி காப்பாற்ற வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு ஒருவர் செயலாற்றினார். திருப்பூர் மாவட்டத்திலே வெள்ளகோயிலுக்கு அருகில் இருக்கிற கேவிசி நகரை சார்ந்த சே மலையப்பன் என்கிற நாற்பத்தி ஒன்பது வயது நிரம்பிய அந்த மனிதர்தான் ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தினுடைய வேன் டிரைவராக, வாகன ஓட்டியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பணியில் சேர்ந்த எட்டு மாதங்களே ஆன நிலையில் அவர் ஒரு நாள் மாலை வேளையில் பள்ளி முடிந்த பின்பு தன்னுடைய வேனிலே ஒப்படைக்கப்பட்ட இருபது குழந்தைகளோடு அந்த வாகனத்தை ஓட்ட ஆரம்பிக்கின்றார். போகிற வழிகளிலே அவர் சற்று தன் உடல் சோர்வினுடைய நிலைமையை கண்டு உணர்கிறார். ஏதோ உடலுக்குள் உபாதையாக ஏற்படுகிறது என்பதை உணர்ந்தவராக எப்படியாவது இந்த குழந்தைகளை காப்பாற்றி விட வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். அந்த நொடி பொழுது அவருக்கு தெரிகிறது மாரடைப்பு ஏற்படுகின்ற ஒரு சீதோசன நிலை. அந்த இதய வலி, நெஞ்சு வலி என்று சொல்லுகிற அந்த நேரத்துல இவர் என்ன செய்வது என்று தெரியாமல் புரியாமல் இருப்பது போன்ற நிலையை உருவாக்கி கொள்ளாமல், என்னோடு வருகின்ற இந்த இருபது குழந்தைகளையும் நான் எப்படியும் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி சிரமங்களுக்கு மத்தியில், அந்த ஆழ்ந்த வழிகளுக்கு மத்தியில அவர் என்ன செய்கிறார்? அந்த கோவை திருச்சி நெடுஞ்சாலையிலே அந்த வாகனத்தை மிக லாபகமாக ஓட்டி சென்று சாலையின் ஒரு ஓரத்திலே அந்த வாகனத்தை நிறுத்துகின்றார். அந்த போகின்ற போக்கில குழந்தைகள் எல்லாம் அலறுகிறார்கள். ஏனென்றால் அந்த வாகன ஓட்டி சாலையின் ஓரத்துல அந்த வாகனத்தை நின்று நிறுத்திய பொழுது அவர் அந்த ஸ்டேரிங் என்று சொல்லப்படுகிற அந்த இடத்திலே சாய்ந்து போகிறார். சாய்ந்து நிலை குலைந்து சாய்கின்ற அந்த வேளையிலே இக்குழந்தைகள் எல்லாம் அலறுகிறார்கள், சத்தமிடுகிறார்கள், ஓலமிடுகிறார்கள். இதை கண்ட மக்கள் எல்லாரும் அந்த வேனை நோக்கி வருகிறார்கள். பார்க்கிற பொழுது அந்த ஓட்டுநர் நிலை குலைந்து சாய்ந்து அங்கே மடிந்து கொண்டிருக்கிறார். அங்கு இருந்தவர்கள் இவர் இறந்து விட்டாரா இல்லையா, ஏன் மயக்க நிலையில் இருக்கிறாரா என்று சொல்லி எல்லாம் பார்த்துவிட்டு அருகில் இருக்கிற காவல் நிலையத்திற்கு அவர்கள் தொடர்பு கொண்டு இதை பற்றி சொல்கிறார்கள். காவல்துறையினர் வருகிறார்கள். அங்கே ஆம்புலன்ஸ்ல அவர் ஏற்றி அங்கு இருக்கின்ற மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்க்கப்படுகிற வேளையில மருத்துவர்கள் பார்க்கிறார்கள், பரிசோதிக்கிறார்கள், சொல்கிறார்கள் இவர் ஏற்கனவே இறந்து போய்விட்டார் என்று சொல்லி. தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட அந்த குழந்தைகளை எவ்வித ஆபத்துமின்றி காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தவர் தன்னுடைய இறப்பை சந்திக்கிற பொழுதில் கூட அவருடைய சிந்தனைகள் எல்லாம் என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட அந்த குழந்தைகள் என்னோடு இருக்கிறார்களே என்று சிந்தித்தது மாத்திரமல்ல, மாறாக தன் உயிர் போனாலும் பரவாயில்லை, இக்குழந்தைகளுக்கு எதுவும் ஆகிவிடக்கூடாது என்ற சிந்தனை அவரிலே மேலிட்டதை இணையதள பக்கங்களில் எல்லோரும் பாராட்டினார்கள்.